பகுதி 2, இருடிகள் மகாபாரதம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சகுனி கெட்டவன் கெட்டவன் என்று யாரான் நினைத்தால் கெட்டவன் அல்ல. பக்கத்திலே இருந்து குழி பறித்தான், பக்கத்திலே இருந்து உசுப்பி விட்டான், அவனை டெம்ப்ட் பண்ணி விட்டான், சீண்டி விட்டான். ஏன்? மகாபாரதத்திலே அர்ஜுனன் வெல்ல வேண்டும், கிருஷ்ணரை ஜெயிக்க வேண்டும் என்பது சகுனியின் உண்மையான நிலை. ஆனால் உலகிற்கு தெரிந்தது சகுனி போல வந்துட்டே, சகுனி போல வந்துட்டே. பாருங்க, ஒருத்தரை ஒரு தடவை நம்ம இருக்கோம், நீ இதை செய்யாத, நீ செஞ்சால் எனக்கு கோவம் வந்துடும், நீ இதை செய்யாத, பார்த்து பேசு பார்த்து பேசணும். இவன் என்ன சும்மா சும்மா பார்த்து பார்த்து பேசணும், நம்ம பார்த்து தானே பேசுகிறோம். நீ இதை செய்யினா செய்ய மாட்டா, செய்யாதேன்னா செய்வா. நீ பார்த்து போ பார்த்து போ, காரை ஒழுங்காக ஓட்டு. என்னுடைய கார் 1 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இப்படி நமக்கு எல்லோருக்கும் நினைக்க தோன்றும், என்ன தோன்றும். இதுதான் வாஸ்துவம், இதான் யதார்த்தம். ஆனால் இங்கே பார்ப்போம், இருடிகள் பாரதம் 11வது பாகம் தொடர்ந்து வருது பாருங்க. அரசகுமாரியின் அருணாச்சல கிரிவலம். திருவண்ணாமலையே, அந்த அண்ணாமலையிலே ஒரு அற்புதமான அரசகுமாரி கிரிவலம் வந்து கொண்டே இருந்தாள். அப்படி அவள் வலம் வரும்போது இந்த கிரிவல பாதையிலே ஓரத்தில் ஒரு இருக்கும் அந்த புற்களை எல்லாம் அந்த புல்லெல்லாம் பறிச்சுட்டே வலம் வந்தாள். அரசகுமாரி இப்படி பறித்து கொண்டு வந்த அந்த புல்களை கோயிலில் உள்ள பசுக்களுக்கு போட்டாள். இதைத்தான் பெரியவர்களும் பசுவிக்கு ஓர் வாயுரை சொல்லுவோம்லே, பசுவுக்கு ஒரு வாய்க்கை தான் கொடுன்னு. இப்படி இதை போல் நாம் எத்தனை பேர்கள் செஞ்சிருக்கோம். அவாவா மனசை தொட்டு பார்க்கணும். சாலையிலே சும்மா முளைச்சிருக்கும் புற்களை பறித்து பசுக்களுக்கு உண்ண கொடுத்து சேவை செய்யலாம். ஆனால் மனம் இருக்க வேண்டுமே. பணம் இருந்தால்தான் தர்ம காரியம் செய்ய வேண்டும் என்பது இல்லை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். என்னிட்ட வசதி இல்லை, என்னிட்ட காசு இல்லை, நான் ஏழையாக இருக்கேன், எனக்கே 100 ரூபாய்க்கு தாளம் போடுது, நான் எப்படியா பண்ணுறது? பணம் இருந்தால் தான் இல்லை. தர்மம் செய்யணும்னா எத்தனையோ ஒரு இந்த புல்லை பிடுங்கி பசுக்கு கொடுத்தது ஒரு பெரிய செயல். அது போல் எத்தனையோ செயல்கள். இப்படி சிலர் கோயில்களிலே பிரதோஷம் வந்தாக்க பக்கத்து வீட்டில் இருக்கும் அருகம்புல்லை பறித்து கோயிலில் இருக்கும் நந்திக்கு சாத்தி விட்டு வருவார்கள். அதனால் நமக்கு புண்ணியம் வருமா அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். நிச்சயமாக புண்ணியம் வராது. அருகம்புல்லிற்கு யார் சொந்தக்காரர்களோ அவர்களுக்குத்தான் புண்ணியம் போய் சேரும். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே போவார்கள். ஆனால் அருகம்புல் கோயிலுக்கு செல்வதற்கு காரணமாக இருந்த நமக்கு என்ன, அதனால் கோயிலுக்கு அருகம்புல்லை எடுத்து சென்ற புண்ணியம் மாத்திரம் நமக்கு கிடைக்கும். அருகம்புல் உள்ளவருடைய வீட்டுக்கு முழு புண்ணியம். அதை எடுத்துட்டு போய் இந்த கோயிலுக்கு நந்திக்கு கொடுத்தமே, அதுக்கான கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கும். ஆகவே தர்ம காரியங்கள் செய்யும் பொழுது ரொம்ப நிதானமாக யோசித்து செய்யணும். எல்லாத்துக்கும் ஒரு குரு வேண்டும். நான் இவ்வளவு சேவை செஞ்சேனே, எனக்கு புண்ணியம் வரலையே அப்படி சொல்லக்கூடாது. சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்படி தான் இது போல தான் நாம் இருந்தால் அருகம்புல் சாத்திய பலனை இறைவன் நமக்கு கொடுக்க மாட்டான். தெய்வீகத்தில் எதுவுமே சாதாரணம் கிடையாது. ஆழ்ந்த ஈடுபாடு இருக்க வேண்டும் என்பதை இங்கே தெரிஞ்சுக்கணும். மீண்டும் நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வருவோம். அரசகுமாரி இப்படி கிரிவலம் வந்து பசுமாடுகளுக்கு அந்த புல்லெல்லாம் பறித்து இட்டுண்டே வந்தா. இதை ஒரு ரிஷி பார்த்து கொண்டே இருந்தார். அவர் இவளின் சேவையை பார்த்து ஒரு ஆச்சரியமான ஆச்சரியம் அப்படி பார்த்தார். ஒரு நாட்டினுடைய அரசகுமாரி ஒரு சாதாரண குடிமகள் போல கிரிவலம் வந்து இந்த கிரிவல பாதையில் உள்ள இந்த புல்லெல்லாம் பறித்து பசுமாடுகளுக்கு கொடுக்குறாளே. இப்படி அவளின் இந்த சேவையை பார்த்து மனம் மகிழ்ந்து ஆனந்தப்பட்டு அவளுக்கு கன்றோடு ஒரு பசுமாட்டையும் அன்புடன் அளித்தார் அந்த மகரிஷி. அரசகுமாரி ரிஷி கொடுத்த பசுவையும் கன்றையும் மிகுந்த மரியாதையோடு வணங்கி சந்தோஷத்தோடு அதை வாங்கி கொண்டாள். பின் வழக்கம் போல் ஒவ்வொரு நாளும் கிரிவலம் வந்து கிரிவல பாதையில் தான் பறித்து வந்த புற்களை அந்த அங்கெல்லாம் மறுபடியும் கிரிவலம் வந்து மீண்டும் பிள்ளை பறிச்சுன்னு வந்து இந்த பசுமாட்டுக்கு போட்டாள். இப்படி பசுவின் பாலை கன்று குடித்து முடித்தவுடன் மீதம் இருந்த பாலினை கறந்து அது சிவன் கோயிலில் உள்ள பள்ளியறை பூஜைக்கு கொடுத்தாள். எப்படி கன்று தெளிவுடன் உண்டு வயிறு பெருத்து புடைத்தபின் விட்ட பாலை கறந்து அதை ஈசனுக்கு பள்ளியறை நிவேதனமாய் அளித்தனளே. கன்று தெளிவுடன் உண்டு வயிறு பெருத்து வயிறு புடைத்து பின்பு விட்ட பாலை கறந்து அதை ஈசனுக்கு பள்ளியறை நிவேதனமாக அளித்தாளே அந்த மகாராணி. எப்படிப்பட்ட சுத்தமான பாலை பள்ளியறை பூஜைக்கு நாம் அளிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் அருள்கின்றார்கள்னு அப்படின்னு பார்க்கணும். பெரியவர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க? இப்படி ஒட்டை கறந்து கன்றுக்குட்டிக்கு கொஞ்சம் கூட விடாமல் ஒரு காம்பு விடாமல் சுத்தமாக கறந்து எடுத்துன்னு போவது கிடையாது. கன்றுக்குட்டி நன்றாக ஊட்டி அது எடுத்ததுக்கு பிறகு மிச்சம் இருக்கிற பால் கண்டிப்பாக அதிகமாக பால் சுரக்கும். இப்படி கன்று நன்றாக வயிறார பால் குடித்தவுடன் அதற்கு போதும்னு வாயை எடுத்துடும். அப்போ அந்த நிலை வந்தோடனே அதுவாக பசுவின் மடியை விட்டு வாயை எடுத்தோடனே பின்பு கறக்கும் பாலைத்தான் இறைவனுக்கு பயன்படுத்த வேண்டும். அதுவும் கறந்த ஒரு சில நிமிடங்களுக்குள் பயன்படுத்த வேண்டும். அந்த வித விதன்னு சூடு இருக்கு பாருங்க, அப்படி அதாவது கறந்த பால் சூடு ஆறும் முன்பு அந்த ஈசனுக்கு அதை பயன்படுத்த வேண்டும். அதனால்தான் கோயில்களிலேயே பசுமடம் வைத்திருந்தார்கள். இப்போ புரிஞ்சுதா ஏன் கோயிலில் கோசாலை இருந்ததுன்னு? இப்படி இறைவனுக்கு அபிஷேகமாக இருந்தாலும் பள்ளியறை பூஜைக்காக இருந்தாலும் அனைத்தையும் தயாராக வைத்து கொண்டுதான் பசுவின் பாலை கறப்பார்கள். அப்பொழுதுதான் அதன் சூடு குறையாமல் இருக்கும். நம்ம அடுப்பில் வைத்து சுட செய்வது இல்லை. இப்படி முறையாக கறந்த பாலை பள்ளியறை பூஜைக்கு கொடுத்தால் நிச்சயமாக இல்லாதவர்களுக்கு என்ன, குழந்தையே இல்லாதவர்களுக்கு நல் குழந்தை பேறு கிடைக்கும் என்று எல்லா சாஸ்திரங்களும் கதறி வாய்விட்டு கூறுகின்றன. இல்லை பிள்ளை இல்லை பிள்ளை பிள்ளை இல்லை என்பார்க்கு அருள் செய்யும் வண்ணம் எம்பெருமான் கொடுப்பானே. என்ன பிள்ளை பாக்கியத்தை பிள்ளை வரைத்து. ஆனால் நாம் இன்னைக்கு இறைவனுக்கு இப்படி கறந்த பாலையாக கொடுக்குறோம்? பாக்கெட் பால் அல்லவா கொடுக்குறோம்? பிறகு முழுமையாக பலன் எப்படி வரும்? யோசித்து பார்க்கணும். அதுபோல் இந்த அரசகுமாரியும் கன்று நன்றாக குடித்து முடித்த பிறகு பசுவின் பாலை திரு அண்ணாமலையாரின் பள்ளியறை பூஜைக்கு தினமும் கொடுத்து வந்தார். இப்படி முறையோடு செய்து கிரிவலம் வந்தாள். எதற்காக அரசகுமாரி இப்படி கிரிவலம் வருகின்றாள்? நன்றாக கவனியுங்கள். உத்தம மகானால் தனக்கு ஒரு மகவு வேண்டும் என்ற பிரார்த்தனையை ஈசனிடம் வைத்து கிரிவலம் வருகின்றாள். அரசகுமாரி வலம் வரும் பொழுது திரு அண்ணாமலையார் அசரீரியாக வாக்கு ஒன்று கொடுத்தார். திரு அண்ணாமலையார் என்ன சொன்னார்? மகளே, உனது அடுத்த பிறவியில் அம்பிகையின் உத்தம தோழியாக இருப்பாய். அடுத்த பிறவியிலே நீ மகளே, நீ அந்த அம்பிகையின் உத்தம தோழியாக இருப்பாய். அப்பொழுது ஒரு உத்தம ரிஷியால் உனக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும்னு ஒரு வரம் கொடுத்தார். அறக்கடவுள் யார்? அவர் விதுரர். அரசகுமாரின் அடுத்த பிறவியிலே அஸ்தினாபுரத்திலே அம்பிகைக்கு தோழியாக பிறந்தாள். அஸ்தினாபுரத்து அரண்மனையிலே ராஜமாதாவாக சத்தியவதி என்ற பரிமளகந்தி என்பவள் இருந்தாள். இவளுக்கும் ஸ்ரீ பராசர மகரிஷிக்கும் பிறந்தவள் தான் ஸ்ரீ வேதவியாசர். நன்றாக தெரிந்துக்கணும். இந்த பரிமளகந்தி என்றிருந்தால் சத்தியவதி என்ற பரிமளகந்தி, இவளுக்கும் ஸ்ரீ பராசர மகரிஷிக்கும் பிறந்தவள் அவர்தான் ஸ்ரீ வேதவியாசர். அன்று அரசகுமாரிகளின் கணவன்மார்கள் இருவருமே உயிரோடு இல்லாத நிலை ஏற்பட்டது. அரச வம்சம் வளர வேண்டுமே. இந்த இக்கட்டான நேரத்திலே சாஸ்திரங்களை தீர்க்கமாக ஆராய்ந்து பெரியவர்களின் அனுமதியின் பேரில் ஸ்ரீ வேதவியாசரை அழைத்து அரசகுமாரிகளான அம்பிகை, அம்பாலிகை ஆகிய இருவருடன் தாம்பத்தியம் கொள்ள வைத்தாள் ராஜா மாதாவான பரிமளகந்தி. அம்பிகை என்பவளுக்கு பிறந்தவன்தான் திருதராஷ்டிரன். இவன் துரியோதனுடைய தந்தை. அம்பாலிகைக்கு பிறந்தவன்தான் பாண்டு. இவன் குந்தியினுடைய கணவன், பாண்டவர்களின் தந்தை. இன்று அனைத்து பௌராணிகளும் விதுரரை தோழிக்கு அந்த விதுரரை தோழிக்கு பிறந்தவர் என்று சாதாரணமாக கூறுகின்றார்கள். இவள் சாதாரணமானவள் அல்ல. முன்னொரு பிறவியிலே திரு அண்ணாமலையாரை தன் வாழ்நாள் முழுவதும் கிரிவலம் வந்து திரு அண்ணாமலையானுக்கு பள்ளியறை பூஜைக்கு பசுவின் கறந்த பாலை அளித்தவளே இங்கு இன்று அம்பிகைக்கு உத்தம உயிர் தோழியாக அமைந்தாள். இவள் அம்பிகையின் உத்தம உயிர் தோழி. அம்பிகைக்கு என்ன அதிகாரம் உள்ளதோ அதே அதிகாரத்துடன் வாழ்ந்தவள். இவளின் பெயர் சாயா பாலாம்பிகை. இவருடைய பெயர் என்ன? சாயா பாலாம்பிகை. இந்த சாயா பாலாம்பிகைக்கு பிறந்தவரே விதுரர். மகாபாரதத்தில் யாருக்கு எப்படி என்னென்ன குழந்தை அவதாரமானது, அவளுடைய பெயர் என்னங்கிறது இங்கே சொல்லிகிட்டே வரும். ஸ்ரீ விஷ்ணுவின் அம்சத்தை தாங்கியவரே வேதவியாசர். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணுவே. இப்படி விஷ்ணுவினுடைய திரு அம்சத்தை தாங்கியவர் இந்த வேதவியாசர். அதனால்தான் வியாசாய விஷ்ணு ரூபாய இப்படி பெரியவர்கள் சொல்கிறதை நாம் கேட்கிறோம். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ஒரு மகானால் கருவை சுமக்கின்றார் என்றால் அது சாதாரணமான விஷயமாக இருக்காது. வியாச பகவானுக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது என்றால் அது எவ்வளவு சிறந்த குழந்தையாக இருக்கும்னு நம்ம இங்கே யோசிக்கணும். மகா தபசு, அந்த தபஸ் செய்திருந்தால்தான் வியாசருக்கு குழந்தை பெற்றுத்தர முடியும். இதை ஸ்ரீ வில்லிபுத்திரார் தனது வில்லிபாரத்திலே அற்புதமாக சொல்லுகின்றார். ஒரு சாதாரணமான தோழியை தவம் தன்னால் என்று சொல்ல முடியுமா என்று யோசித்து பார்க்க, தவம் தன்னால் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு யோசித்து பார்ப்போம். இந்த சாயா பாலாம்பிகைக்குத்தான் தர்மத்தின் வடிவாக இருக்கும் இந்த அறக்கடவுளான யம தர்ம ராஜாவே விதுரராக பிறந்தார். பாருங்கோ, தர்மராஜாவான யமன் விதுரராக பிறந்தார். தர்மத்தின் தலைவன் யம தர்மராஜா. தர்மத்தின் தலைவனான விளங்கும் யம தர்மராஜா ஒரு சாதாரண தோழிக்கு பிறந்திருப்பாரா? யோசித்து பாருங்கள். ஆகவே விதுரர் ஒரு சாதாரண பிறவி கிடையாது, கிடையாது. திருதராஷ்டிரனை விட உயர்ந்த பிறவி, பாண்டுவை விட மிக உயர்ந்த பிறவி, அத்தகைய உயர்ந்த பிறவியை உடையவர் விதுரர். அதனால்தான் பீஷ்மர் விதுரரை அமைச்சராக ஆக்கினார். விதுரருக்கு அமைச்சர் பதவி எதனால் கிடைச்சதுன்னா இந்த உயர்வுனால பீஷ்மர் இந்த விதுரரை தனது அமைச்சராக ஆக்கினார். விதுரருக்கு அமைச்சர் பதவியை பீஷ்மர் கொடுக்கிறார் என்றால் அது சாதாரண விஷயம் கிடையாது. மிகவும் முக்கியமான பதவிகளை எல்லோருக்கும் கொடுத்து விட முடியாது. ஆகையினால எல்லா சிறப்புகளையும் உடையவர் விதுரர். விதுரரை நாம் சரியாக புரிந்து கொள்ளாததால் தான் நாம் அவரை தவறாக புரிந்து கொள்கிறோம். ஆகவே ஒரு சாதாரண தோழி என்று சொல்வது இங்கே தவறாக முடியும்.
இப்படி விதுரரின் மகிமையை அறிந்தவர் இருவர் யார்? இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த விதுரரை பற்றி இரண்டே பேருக்குத்தான் தெரியும். ஒருவர் எம்பெருமானாகிய ஸ்ரீ கிருஷ்ணன், மற்றொருவர் சகுனி. எப்பொழுதுமே சில விஷயங்கள் சிலருக்குத்தான் தெரியும். ஒன்று ரொம்ப புத்திசாலியாக இருப்பவனுக்கு தெரியும், மற்றொன்று மிகுந்த குறுக்கு புத்தி உடையவனுக்கு தெரியும். சகுனி சாதாரணமானவன் கிடையாது. கூட இருந்து உறவாடியை கழுத்தறுப்பதிலே அவனுக்கு நிகர் யாருமே கிடையாது. அதனால்தான் நாம் பல பேர்களை பார்க்கும்போது சகுனி சகுனி என்று அழைக்கின்றோம். நன்றாக நினைச்சு பார்த்தால் நம்மில் பல பேர்கள் எத்தனையோ பேர்களை சகுனியைப் போல உறவாடியே கழுத்தறுக்கின்றார்கள். அவரவர் உள்ளம் இதை சொல்லும், ஆனால் அவரது வாய் வெளியே சொல்லாது. அதுபோல உறவாடியே கழுத்தறுப்பதிலே நிபுணன் சகுனி. ஆகவே விதுரர் யார் என்று சகுனிக்கு நன்றாக தெரியும். சகுனி எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் வேலையில் இறங்கவே மாட்டான், வெச்சு செய்வான். ஏதேனும் ஒரு குறிக்கோளுடன் தான் வேலையிலே இறங்குவான் சகுனி. அவ்வளோது சந்திரசாலி சகுனி, தந்திரமான சாலி சகுனி. சகுனியினுடைய ராஜதந்திரம் என்ன? சகுனி தனது வேலையை ஆரம்பித்தான் பாருங்க. உடனே துரியோதனனை அழைத்தான் சகுனி. துரியோதனா இவா, என்ன மாமா? சகுனி சொல்றார், துரியோதனா நீ யுத்தத்தில் வெற்றி கொள்ள வேண்டுமா? ஆமாம் மாமா, வெற்றி பண்ணணும். சகுனி, அப்படின்னா நீ ஒரு காரியம் பண்ணு. என்ன? நீ குறிக்கோளுடன் வாழ், குறிக்கோளுடன் வாழ், அனாவசியமாக வார்த்தையை விட்டுடாத, பேசும்போது அளந்து பேசு. இதை திரும்ப திரும்ப சொன்னார் என்று இப்படி அடிக்கடி சொல்லிக்கொண்டே வந்தார். இப்படி துரியோதனுக்கு அடிக்கடி அவனை பார்க்கும் பொழுதெல்லாம் துரியோதனா அளந்து பேசு, துரியோதனா அளந்து பேசு, இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது துரியோதனுக்கு மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டது. என்ன இவ எப்போ பார்த்தாலும் அளந்து பேசு, அகண்ட சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தினா நான் எப்படி எது வேணாலும் செய்வேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தான். கோபம் வந்தது. இதைத்தான் சகுனி எதிர்பார்த்துட்டே இருந்தான். எப்படி அவன் சகுனி எதிர்பார்த்தபடியே நடந்தது. இப்படித்தான் பல பேர்கள் இன்று பலரை நன்றாக ரேக்கி விடுவார்கள். உடனே அவன் சொல்வான், இவன் யாருடா எனக்கு சொல்கிறதுக்கு, நான் செஞ்சு காட்டுறேன் பாருன்னு ஏதோ ஏதோ காரியத்தை செஞ்சுவிட்டு பெரிய பிரச்சனையிலே மாட்டிக்கொள்வார்கள். அதே போல தான் துரியோதனின் குணத்தை நன்கு அறிந்த சகுனியும் இவனை இவ்வாறு ரேக்கிவிட்டு பிரச்சனையில் மாட்ட வைத்தான். அந்த நிகழ்ச்சி அதுதான் மகாபாரத போருக்கு ஆணி வேராக மாறியது. எப்படி பார்ப்போம். சகுனி துரியோதனை பார்க்கும் பொழுதெல்லாம் குறிக்கோளுடன் வாழு, குறிக்கோளுடன் வாழ் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருந்ததால் இவன் யார், என்ன குறிக்கோளுடன் வாழ்னு சொல்கிறதுக்கு இவன் சொல்றதுக்கு இவன் யார், எனக்கு தெரியாதா குறிக்கோள்னா என்ன, குறிக்கோளுடன் வாழ்வதற்கு என்னை பற்றி அவன் யார் சொல்கிறது? இதனால் சகுனி துரியோதனிடம் எதிர்பார்த்தது தானே அதைத்தான் எதிர்பார்த்தான் சகுனி. அதுவும் நடந்து விட்டது. இந்த சமயத்தில் தான் இன்னொரு நிகழ்ச்சி நடந்தது. சகுனி செஞ்சது பெரிய ராஜதந்திரம். துரியோதனன் கர்ணனையே பூர்ணமாக நம்பியிருந்தான். ஏன்னா கர்ணனிடம் கவச குண்டலங்கள் இருந்தது, அற்புதமான வில் அம்புகள் எல்லாம் வைத்திருக்கின்றான். ஆகவே கர்ணன் ஒருவன் இருந்தால் போரும், போரில் நாம் எப்படியோ ஜம்னு ஜெயிச்சிடலாம் வென்றுடலாம் என்று நினைத்தான். இதற்கு காரணம் கர்ணன் இவனது வயதை ஒத்தவன், இரண்டு பேருக்கும் சமகால வயது. ஆகையினால துரியோதனனுக்கு இந்த எண்ணம் வந்துவிட்டது. துரியோதனனை கௌரவர்களை கண்ணால் கூட வெற்றி கொள்ள முடியாது. துரியோதனனை கௌரவர்களை கண்ணனால் கூட கொஞ்சம் கூட வெற்றி கொள்ள முடியாது என்று நன்றாக சகுனிக்கு தெரியும். வச்சாம் பாருங்க இந்த இடத்துல பூர்ண அவதார மூர்த்தியான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே எதிர்த்து நின்னா கூட கௌரவர்களை வெற்றி கொள்ளவே முடியாது என்று சகுனி நினைப்பதற்கு என்ன காரணம்? கண்ணனால் எதிர்க்க முடியாத வில் இரண்டு இருந்தது. ஒன்று சிவதனுசு, இரண்டாவது விஷ்ணு தனுசு. இந்த இரு தனுசும் சிவ தனுசுவை முறித்ததுதான் ராமனுடைய கதையிலே பிறகு சீதையை மணந்தார். ஆகவே சிவதனுசுவின் சாப்டர் முடிந்துவிட்டது. ஆனால் ராமன் பரசுராமரை எதிர்த்த பொழுது பரசுராமரிடம் இருந்து பெற்ற வில் விஷ்ணு தனுசு. அந்த விஷ்ணு வில் இந்த ராமர் தான் இருக்கும் வரை வைத்திருந்தார். அவர் தனது பூலோக வாழ் முடிந்தவுடன், இந்த வாழ்க்கை முடிந்தவுடன் அதை என்ன செய்தார் ராமர்? யமதர்மராஜரிடம் அந்த வில்லை விஷ்ணு தனுசை கொடுத்து விட்டார். அந்த யமதர்மராஜன் தான் பிறகு மறுபிறப்பாக விதுரராக பிறந்திருக்கின்றார். அந்த வில்லும் அவர் கூடவே அந்த சேர்ந்து வந்தது. ஆகவே அந்த விஷ்ணுவில் இருக்கும் வரைக்கும் கிருஷ்ணனானாலும் ஆனாலும் சரி, யாரானாலும் சரி, கௌரவர்களை தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சகுனிக்கு நன்றாக தெரியும். எனவே கண்ணனால் கூட பாரதத்தை முடிக்க முடியாது என்ற நிலைமை இருந்தது. ஆனால் பாரத போரானது நடந்தே ஆக வேண்டும், அதில் வெற்றி கொள்ள வேண்டும். இது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. துரியோதனுடைய கூட்டம், துரியோதனார்கள் இறந்துதான் தீர வேண்டும் என்பது சகுனியின் உண்மையான மனமார குறிக்கோள். அதனால்தான் சகுனி கடைசி வரை துரியோதனன் கூடவே இருந்தான். பாரத போர் நடந்தே ஆக வேண்டும் என்பது கண்ணனுக்கும் தெரியும். பாண்டவர்களை மட்டும் காப்பாற்றுவேன் என்று கண்ணன் நல்ல முடிவு செய்திருந்தான். அர்ஜுனனை அழிப்பதற்காக பலவிதமான அஸ்திரங்களை கர்ணன் வைத்திருந்தான். அதனால் கண்ணன் இந்திரனை ஏவி கர்ணனிடம் இருந்த ஆரம்ப காலத்திலே குழந்தையாக இருக்கும் பொழுதே கர்ணனை இந்திரனிடம் ஏவி அந்த கவச குண்டலங்களை எல்லாம் தானமாக பெற்று அது சென்று விட்டான். நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை ஏவக்கூடாது என்று கண்ணன் குந்தியிடம் போய், அத்தை நீ போய் ஒரே ஒரு வரத்தை உன்னுடைய பையன்கிட்ட வாங்கிட்டு வான்னு ஒரு உள்ளூர ஒரு அர்த்தமான உதவி வாங்கின. என்ன அந்த வரமாக வாங்கு, இந்த நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் யார்கிட்டையும் ஏவக்கூடாதுன்னு கர்ணனிடம் போய் வரமாக வாங்கிட்டு வந்தால் அந்த குந்தி அந்த நாகாஸ்திரத்தை மறுமுறை ஏவக்கூடாது, ஒரு முறை மட்டும் ஏவும் பொழுது அதை எப்படி தடுக்க வேணும் அப்படின்னு திட்டம் கண்ணனிடம் இருந்தது. ஆகவே அர்ஜுனனை எதிர்த்து வெற்றி கொள்ளும் அளவிற்கு கர்ணனிடம் எதுவும் கிடையாது. கர்ணனிடம் இருக்கும் மற்ற அஸ்திரங்களை யுத்த பூமியிலே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கண்ணன் முடிவு செஞ்சான். இந்த மகாபாரதத்திலே கண்ணனும் சகுனியும் 108 முறைகள் தனியாக சந்தித்து கொண்டார்கள். கண்ணனும் சகுனியும் பாருங்க, நம்ம சண்டைக்காரன் எதிரிங்கிறோம், மாமனும் மச்சனும் சந்தித்த முறை 108 முறை. இப்படி பௌராணிகர்கள் இதையெல்லாம் சொல்வதே கிடையாது. ஏன்னாக்க இவையெல்லாம் இருடிகள் மகாபாரதத்திலே ரொம்ப தத்துவார்த்தமாக நடந்தது நடந்தது போல் வருகின்றது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு முறை சகுனி கண்ணனை சந்திக்கும் பொழுது கூறுகின்றான், வெற்றி கொள்வது உன்னால் நிச்சயம் இல்லை கண்ணா, வெற்றி கொள்வது உன்னால் நிச்சயம் இல்லை கண்ணா அப்படின்னு கூறுகின்றான். இப்படி சொல்லும் பொழுது சகுனி சுண்டு விரலால் அற்புதமாக தனது தாடியை தடவுனான். சில பேர்கள் தாடி வச்சிருப்பாங்க, அதனுடைய வைக்கும் அளவை பொறுத்து தாடி வச்சிருப்பவர்கள் குணத்தையும் நாம் கூறிவிடலாம். தாடியை பற்றி நமது வாத்தியார் சொல்லியிருக்கார், விதம் விதமானது. சில பேர்கள் தனது வாயுடன் ஒட்டியவாறு தாடியை வைத்திருப்பார்கள். பிரெஞ்சு பேர்டு அந்த மாதிரி பியர்டுன்னு சொல்லுவாங்களே, குறுந்தாடி, குச்சி மட்டை, இதை தான் அகஸ்தியர் குச்சி மட்டை தாடிம்பார். இப்படி இன்றைக்கெல்லாம் சில இடங்களிலே வேதம் போது அந்தணர்கள் கூட இது போன்ற தாடிகளை வைத்திருக்கிறார்கள். இது பெரும் வேதனைக்கு உரிய விஷயமாகும். அப்படி செய்யக்கூடாது என்பதை இங்கே மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஆண்கள். சகுனி இப்படி சொல்லும் பொழுது தனது சுண்டு விரலின் நகத்தால் தாடியை தடவுவான். எனவே உங்களிடம் யாரேனும் பேசும்பொழுது சுண்டு விரலால் தாடியை தடவினால் உங்களை அடக்கி விட்டான் என்று அர்த்தமாகும். அதுபோல இங்கு கண்ணனிடம் இவ்வாறு பேசும்பொழுது சுண்டு விரலின் நகத்தால் தடவுகின்றான் சகுனி. இனி இவர்கள் உரையாடலை பார்ப்போம், நடந்ததை பார்ப்போம். நீங்கள் ஜாக்கிரதையாக கேளுங்கள். கண்ணன், மாமா, நீங்கள் சுண்டு விரலின் நகத்தால் தடவும் பொழுது அதன் காரணத்தை நான் புரிந்து கொண்டேன். இதற்கு மாற்று மருந்து கட்டை விரலில் வைத்திருக்கின்றேன். மாமா, அப்படின்னா, நீங்கள் கட்டை விரலால் தாடியை தடை கொண்டே கேட்டால் இதற்கு நான் பதில் சொல்வேனே மாமா. கண்ணன் இப்படி கூறியவுடன் கண்ணன் இதற்கு ஏதோ ஒரு காரியத்தை நிகழ்த்தி இதை முடிக்க நினைக்கின்றான் என்று சகுனி நன்றாக புரிந்து கொண்டு விட்டான். ஆனால் அது என்னவென்று கன்ஃபார்ம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செஞ்சான் சகுனி. கண்ணா, இந்த விஷ்ணு வில்லிற்கு ஏதாவது வழி வைத்துள்ளாயா? உண்டு மாமா, உண்டு. தூதுவன் போல செல்வேன், பிறகு பார்னி. இத்துடன் இவருடைய சம்பாஷணை முடிவு பெறுகின்றது, சந்திப்பு முடிவு பெறுகின்றது. அடுத்து குருட்சேத்திர யுத்தம் ஆரம்பிக்கும் முன்னாடி ஸ்ரீ கிருஷ்ணன் தூதுவனாக துரியோதனன் இருக்கும் அவைக்கு வருகின்றான். சகுனி கண்ணனை பார்த்தவுடன் துரியோதனிடம், துரியோதனா போட்டு கொடுக்குறான் பாருங்க, குறிக்கோள் இல்லாமல் வாழ்ந்து விடாதே, அடக்கி பேசு அடக்கி பேசு அப்படின்னு முள்ளமாக பவ்யமாக கையை வாய்க்கிட்ட வச்சு போத்தின்னு மெதுவாக துரியோதனிடம் ஓதுறான். துரியோதனன், மாமா நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ வாயை மூடு. பார்த்தான் சகுனி, நம்ம செய்ய வேண்டியது செஞ்சாச்சு, சரியாக வேலை முடிஞ்சு போச்சுன்னு சகுனி என்ன செஞ்சான், அப்படியே ஒதுங்கினான். தூது வந்த கிருஷ்ணனிடம் முதலில் நேராக அரசவைக்கு வரவில்லை. அவர் முதலிலே அந்த கிருஷ்ண பரமாத்மா விதுரர் இல்லத்திற்கு சென்றார். அங்கே ஒரு வில் அடித்தார் பாருங்க. விதுரருக்கு அவமானப்படுத்த கண்ணன் இஷ்டப்படலை. அடுத்தவர் அவமானப்பட்டாதான் விதுரர் நம்ம பக்கம் வருவார். அதனால் விதுரர் வீட்டுக்கு போனார். விதுரர் வீட்டிலே அற்புதமான விருந்தை கண்ண பரமாத்மா உண்டார். அங்கேயே உறங்கினார். பிறகுதான் சபைக்கு வந்தார். அரசவைக்கு கிருஷ்ணன் மிகவும் பணிவடக்குடத்துடன் வருகின்றான். சகுனி அதை விட அடக்கமாக பார்த்துட்டான். அவனும் ஒன்றும் தெரியாத மாதிரி சபையில் உட்கார்ந்திருந்தான். கண்ணன் சும்மா இருக்காமல், விதுரர் வீட்டுக்கு சென்றேன், விருந்து உண்டு மகிழ்ந்தேன், பிறகு உன்னை காண வந்தேன் துரியோதனா. வந்தது துரியோதனுக்கு கோபம். கோபம்னா கோபம். அப்படி தூது வந்தால் நேராக அரண்மனைக்கல்லவா வர வேண்டும். அதை விடுத்து விட்டு விதுரர் வீட்டிற்கு சென்றாயே, விருந்து விட்டு மகிழ்ந்தேன் என்று சொல்கின்றாயே, உன்னை காண வந்தேன் என்று என்ன மரியாதை குறைவாக அல்லவா பேசுகின்றான். நான் யார்? இந்த அகண்ட சாம்ராஜ்யத்துக்கே அதிபதி. என்னை இவன் இகழ்வதற்காக விதுரர் வீட்டில் உண்டு மகிழ்ந்தேன்னு சொல்கிறானே கண்ணன். ஆகையினால என்ன செஞ்சார், கிருஷ்ணனை நாம் மட்டம் தட்டணும். எப்படி? துரியோதனன் சபை நடுவில் எழுந்தான். தாசி மகன் இல்லம் சென்று இங்கு வந்தாயோ கண்ணா, தாசி மகன் வீட்டுக்கு சென்று வந்தாயோ கண்ணா. இப்படி பல தடவை உரைக்கும் போது சபையின் நடுவில் தன்னுடைய தாயை தாசி என்று பல முறை சொன்னதால் யார் தான் சும்மா இருப்பா? வந்தது கோபம். விதுரர் மனசு ரொம்ப நொந்தார். தன்னுடைய தாயை இவ்வளவு பேர்கள் இருக்கும் இந்த சபையை அவையின் நடுவே தாசி தாசி என்று துரியோதனன் சொல்கிறானே அப்படின்னு ஒரு பெரும் கோபம் வந்தது. விதுரர் பெருமை என்னவென்று பீஷ்மருக்கு நன்றாக தெரியும். விதுரரின் பூர்வீகம் கண்ணனுக்கும் சகுனிக்கும் நன்றாக தெரியும். அப்பேற்பட்ட விதுரரை அவையின் நடுவே இப்படி சொன்னால் சும்மா இருப்பாரா இந்த விதுரர்? எடுத்தனன் வில் வேல் வாழ் வேட்கையை தொடுத்திடும் பாணத்தை தடுத்து முறித்தனன் பார் என்றார். இதை பார்த்த சகுனி தனது வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சிரிச்சுட்டு வந்த வேலை முடிஞ்சது. விஷ்ணு தனுசு க்ளோஸ். கண்ணன் விதுரரிடம் ஒன்றும் தெரியாதவன் போல் கேட்கின்றான். கண்ணன், ஏதேது வில்லு முறிந்தனை வெந்தகை கோதகனே, அப்பா விதுரா, நீ இப்படி வில்ல முறிக்கலாமா? விதுரர் சொன்னார், அடித்து உரைத்தது என் தாயை பற்றி அறிந்திடான் அவன். அண்ணாமலையில் அவள் பெற்ற வரத்தை பாரேன். சகுனி, குறிக்கோள் இல்லாத சொன்னாயே துரியோதனான்னு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான். துரியோதனன், இவன் இல்லை என்றால் எனக்கென்ன மாமா, கர்ணன் இருக்கிறான், எனக்கு அது போதும். கர்ணனை நம்பி போரிட்டான், வாழ்க்கையிலே தோற்றான். தோற்கும் போது அழுகின்றான் துரியோதனன். துரியோதனன், குறிக்கோள் இல்லாது கெட்டேன். பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்க்கும் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன். சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டீச்சரத்துளானே. நன்றாக இதை தெரிந்து கொள்வோம். திருக்கொண்டீச்சுரம் இங்கே வருகின்றது. பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோளில்லாது கெட்டேன். சேலுலாம் பழன வேலி திருக்கொண்டீச்சரத்துள்ளானே என்று அப்பர் சுவாமிகள் சொல்லி கூறுகின்றார். அற்புதமான ஒரு திருவாக்கியம். ஒவ்வொருவரும் குரு சொல்லும்படி கேட்டு ஒரு குறிக்கோளுடன் வாழ வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு பாரதம் திருடிகள் பாரதத்தை 12வது தொடரை பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளர் அருணாச்சலா. இதுவரையும் நீ சொல்லலையா, படிக்கவே இல்லையே, இப்பொழுதானும் படிக்க நேரம் வந்ததை பார்ப்போம்.